சனி தூக்கி போட்டு தூர்வாரப் போகிறார். கும்பத்தில் சூறாவளி. பணக்கார ராசிகள் இவர்கள்தான். லார்ட் சனி பகவான். சனி பகவான் மகரம் மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கும்பராசியை சனி பகவான் வக்கிர பெயர்ச்சி அடைகிறார். இதன் தாக்கம் கட்டாயம் பன்னெண்டு ராசிகளுக்கும் இருக்கும். ஒரு சில ராசிகளுக்கு சாதகமாக பலன் கிடைக்கப் போகின்றன. கிரகங்கள் இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நவகிரகங்களில் சனி பகவான் மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகிறார். சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். நவகிரகங்கள் கர்மநாயகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் செய்யும் செயலுக்கு எந்த பிரதிபலங்களையும் திருப்பி கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் இடமாற்றம் பன்னெண்டு ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. நீதிமகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் தற்போது கும்பராசியில் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். இது இவருடைய சொந்தமான ராசியாக முப்பது ஆண்டுகள் பிறகு இந்த ராசியில் பயணம் செய்து வருகிறார். இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் முழுவதும் இந்த ராசியில் சனி பகவான் பயணம் செய்வார். அதனால் இந்த ஆண்டு அவருடைய ஆண்டாக கருதப்படுகிறது. சனி பகவானின் ஒவ்வொரு ராசியும் அனைத்து ராசிகளும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் மகரம் மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வருகின்றன. வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கும்பராசியை சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகிறார். இதன் கட்டாயம் பன்னெண்டு ராசிகளுக்கு இருக்கும். ஒரு சில ராசிக்கு சாதகமான பலன்களை கிடைக்கப் போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி சனி பகவானின் வக்கிர பயிற்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைந்துள்ளது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலகர் பாராட்டுகளை கிடைக்கும். ரிஷபராசி சனி பகவானின் இந்த வக்கர பயிற்சிக்கு உங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். பல்வேறு விதமான சிரமங்கள் உங்களை விட்டு விலகும். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தேடி வரும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உயர் அலுவலர்களால் உங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கும். சனி பகவானால் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடும். கன்னி ராசி சனி பகவானின் வக்கர பயிற்சி உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு பெற்றுக் கொடுக்கப் போகின்றது. உயர் அலுவலர்களுடன் உங்கள் நல்ல உறவு உண்டாகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் திறமையை அதிகமாக மேம்படுத்த முடியும். அனைத்து துறைகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.